மூடி ஆலங்குடி உள்கடை விதி விதி அறுபத்தி ஏழு முப்பத்தொம்பது ஒயின் ஷாப் கடை. கடையை வந்து ப பழுது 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 பார்த்து வேலை பார்த்துருந்தோம். பார்த்துட்டு கடையை ஓப்பன் பண்ணோம் ஓப்பன் பண்ணோம். ஆர்டர் காப்பி வாங்கி ஓப்பன் பண்ணோம். ஆர்டர் காப்பி ஓப்பன் பண்ணி கடையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது மெய்யநாதன் வந்து டிஎம்முக்கு ஃபோன் பண்ணி கடையை சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்கம்மா ஏன் சாப்பிட சொல்லிட்டுன்னு கேட்டோம். இல்லை மெய்யநாதன் சொல்கிறாப்புல உங்கள் கடையை சாப்பிட சொல்கிறாப்புல. இல்லைம்மா எனக்கு ஒன்றும் ஆர்டர் காப்பி வாங்கியிருக்கோம், ஆர்டர் காப்பி வாங்கும்போது எதுக்கும்மா சாப்பிட சொல்லிட்டுன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் மெய்யநாதன்ட்ட பேசிட்டு சொல்லுங்கள் அப்படின்னாப்புல. அமைச்சர் மெய்யநாதன்ட்ட சொல்லி பேசிட்டு சொல்லுங்கன்னாப்புல. அப்புறம் அமைச்சர் அமைச்சர் மெய்யநாதனை போய் சந்தித்தேன். சந்திச்சு சொல்லும்போது இல்லை பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. டெய்லி அதே வார்த்தை சொல்லிட்டு இருந்தாப்புல. என்னங்க சார் என்னென்ன பார்க்க பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டேன். பாப்போம் முத்து பாப்போம் முத்துன்னு சொன்னாப்புல. அதுவும் இப்போ ஒரு நாலஞ்சு நாள் டைம் பார்த்தேன். அவர் சொல்றதுமே சொல்லலை. கடையை மூட சொல்கிற அதுக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு நான் கேட்டேன், அரசமத்து கடை மட்டும் உங்களுக்கு அவருக்கு வேண்டியப்பட்ட கடை அரசமத்து கடை ஒயின் ஷாப்பு, அங்கே சாலை மறியல் பண்ணியிருக்கா, எல்லாமே அனைத்தும் பண்ணியிருக்காங்க. அந்த கடை மட்டும் நீங்கள் எப்படி ஓட அது மட்டும் ஓட்ட சொல்கிறாப்புல. அதுக்கு வேண்டியப்பட்ட கடை எங்கள் ரோட்டில் இருக்குது, கன்மாட்டு ரோடு பஞ்சாயத்து கடை, அது ஆள் பழக்கம் பொம்பளை எல்லாம் நடக்க முடியல. அந்த கடை மட்டும் ஓட ஓடட்டுங்கிறாப்புல. இது வந்து எந்த டிராஃபிக்கும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒயின் ஷாப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முப்பத்தி இங்கே இருக்கிற ஆலங்குடிலேயே இந்த கடை தான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரே இடத்துல கடை இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாத கடை. ஆனால் பிரச்சனை இருக்கிற கடையெல்லாம் அவர் ஓட்ட சொல்கிறாப்புல. அவருக்கு வேண்டிய ஆளுங்கனால ஓட கடையை ஓட்ட சொல்கிறாப்புல.
அதுக்காக தான் பஸ் மறியல்.
முருகேசு
போதுமா?
முருகேசு பழைய நகர துணை செயலாளர் இருக்காப்புல முருகேசு. அவர் குமார் பழனிக்குமார் இருக்க நகர நகர செயலாளர் இருக்காப்புல, அவங்க கட்சியெல்லாம் ஓட சொல்கிறாப்புல. அவருக்கு வேண்டிய ஆள் மட்டும் அது அது வேண்டிய ஆள்னால நான் அவரோட அவங்க வேண்டி நான் வந்து கட்சியில் வந்து ஆரம்பத்தில் இருக்கிறேன். அவருக்கு முன்னாடி மெய்யநாத்துக்கு முன்னாடி கட்சியில் இருக்கிறேன். நான் மெய்யநாதன் இப்போ வந்தப்ப கட்சிக்கு நான் வந்து எங்கள் அப்பா பாட்டன் மூப்பாட்டன் எல்லாம் அனைத்துமே இந்த கட்சியை விட்டு எங்களுக்கு எதுவுமே இந்த கட்சியும் தெரியாது. எங்கள் கட்சி எங்கள் ஊர்லேயே எங்கள் இந்த கட்சியில் நாங்கள் இருக்கிறோம் இன்ன வரையும். இந்த கட்சியை விட்டு மாறினால எனக்கு துரோகம் பண்ணுறாப்புல மெய்யநாதன். கட்சி இப்போ வந்த ஆளுக்கெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ நீ
என்னங்க எங்களை எதிர்த்து என்னை அழிக்கிறதுக்காக பண்ணுறாப்புல. கட்சிக்காரன் ரொம்ப பேரை அழிச்சிட்டாப்புல.
உங்கள் பேர் என்ன? நீங்கள் என் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
கே எஸ் முத்து, தெற்கு மாவட்டத்தில்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.